மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேங்க. என்னக்கா பார்க்கவே முடியல அவங்கள?
ஊரு திருவிழான்னு அப்படியே பிஸி ஆயிட்டேன். ஆமா, ஆபீஸ்ல ஒரே கொண்டாட்டமா இருந்துச்சேப்பா.
ஆமாக்கா, ஏதோ ட்ரெய்லர் வந்திருக்கான், பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ, தளபதி ரசிகர்களோட ஆர்ப்பாட்டமா?
ஆமா, அது ஒரு பார்க்குறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நான் பார்க்கல. ஆனா
நீ வேற தல ரசிகராச்சே, நீ எப்படி பாப்ப? சரி, தளபதி விஷயமா தான் ஒரு அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
கட்சி ஆரம்பிச்சாச்சு, நிர்வாகிகள் எல்லாம் நியமிச்சாச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நியமனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா கட்சி கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் வந்து கட்சியோட கொடியை வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது.
அதாவது கலர் கலராக சொன்னாங்களே, சிகப்பு, மஞ்சள், பச்சை, நீலம்னு.
அட, நான் அதை பத்தி தான் உனக்கு தெரியுமோ நினைச்சு கேட்க வந்தேன். ஒரு ஆள் என்ன சொல்லுதுன்னா, நீலம் இருக்கும், மஞ்சள் இருக்கும், எல்லா தரப்பினரையும் ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி 4 கலர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
நான் தான் சொன்னேனே, நம்புங்க சார், தெளிவா இருக்கேன் சார்.
எப்பா
நம்புங்க சார்.
இப்போ இந்த செப்டம்பர் மாசத்துல வேற அவரோட ஒரு படம் வருது இல்ல, அந்த படத்துக்கு அப்புறமா வந்து மாநாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கு கூட இப்ப இந்த இடம் வாங்குறதுக்கு அங்கங்க திருச்சியா சேலமானு சுத்திக்கிட்டே இருக்காங்கல்ல, அதுக்கு முன்னாடியே வந்து இந்த கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்களாம். அது எத்தனை கலர்ல வருது என்னங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இப்படி மொட்டையா சொன்னா எப்படிக்கா? குத்துமதிப்பா ஒரு தேதியை சொல்லுங்க.
குத்து மதிப்பா நமக்கு இது அது மாதிரி வெளியே சொல்லக்கூடாது. ஆனாலும் நமக்கு சோர்ஸ் சொன்ன டேட் என்ன அப்படின்னா 22, இந்த மாசம் 22ஆம் தேதி அந்த கொடி, கட்சியினுடைய கொடியை வந்து தளபதி அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன கலர் கலராக இருக்குங்கிறத நம்மளும் உங்களை மாதிரி தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
இந்த தளபதியை விடுங்கக்கா, நம்ம முதன்மையான ஒரு தளபதி இருக்கார்ல, அவர் கூட நேற்று தான் ஒரு கூட்டம், மாசைக்கள் கூட்டம்லாம் போட்டாரே.
அட ஆமா, அட அது ஆமா தம்பி, நானும் அதை பத்தி தான் சொல்லணும்னு நினைச்சேன். மாசைக்கள் கூட்டம் போட்டு ஒரே அட்வைஸா, நம்ம வந்து இந்த வர்ற எலெக்ஷன் இருக்குல்ல, சட்டமன்ற தேர்தல் இருக்குல்ல, குறைஞ்சது 200 அடிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காரா தம்பி.
200?
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
சிரிப்பு போலீஸா? ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீஸ்ங்கிற?
ஏன் அந்த 34 விட்டுட்டாரு?
அது வந்து நம்மளும் இப்ப இந்த லோட்டஸ் 400 சொன்ன மாதிரி நம்மளும் சொல்லி ஏதாவது ஆயிட போதோ என்ன ஒண்ணு கொஞ்சம், அதாவது கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாருன்னு சொல்லலாமே. அந்த மாதிரி லாஸ்ட் டைம் வந்து கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு 159 இடத்த பிடிச்சாச்சு. இந்த நட வந்து ஒரு 200 கண்டிப்பா பிடிச்சா ஆகணும்னு சொல்லி மாவட்ட செயலாளர்கள்லாம் ஒரே அட்வைஸா.
அவ்வளவுதானே, நான் என்னமோ இதுன்னு பதறி போயிட்டேன்.
வேற எதுவும் சிறப்பான சம்பவம் இருக்காக்கா?
சிறப்பான சம்பவங்கள் நிறைய இருந்துச்சு. ஆனா அதுல சிறப்பா ஒரு ஆள் கலந்துக்கிட்டாங்களாம். அதுதான் வந்து குசு குசுன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அது யாருன்னு நம்ம கடைசியா சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம 200 அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா மோட்டிவேஷன் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கட்சிக்காரங்கெல்லாம் அடிக்கடி மனஸ்தாபங்கள் மாவட்ட செயலாளர் கூட இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா எல்லாரையும் பதவியை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா எச்சரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கட்சிக்காரங்க கிட்ட எல்லாம் வந்து அன்பா நடந்துக்காங்க. ஏன்னா அவங்க தான் வந்து வீடு வீடா தெரு தெருவா போய் வேலை பார்க்குறவங்க. ஸோ அவங்கள ப்ராப்பரா ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முதன்மையானவர் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
கைய கொடுவே, கெட்டிப்பிடி கெட்டிப்பிடிங்கிறல்ல, இனிமே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இப்படியே வீடு போய் சேரும்.
மாவட்ட செயலாளர்கள் மட்டும் இல்லாம கவுன்சிலர்கள், உள்ளாட்சி அமைப்புல இருக்கவங்க எல்லாருக்கும் கூட சில பல வார்னிங் எல்லாம் கொடுத்திருக்காரு.
ஆமா, நம்ம திருநெல்வேலியிலலாம் பெரிய சம்பவம் ஆகி போச்சுல.
ஆமா தம்பி, திருநெல்வேலி சம்பவம் ஆகுது, திடீர்னு பார்த்தா காஞ்சிபுரத்துல சம்பவம் ஆகுது.
தினமும் நாட்டாம பஞ்சாயத்து நாட்டாம பஞ்சாயத்து உயிரை எடுக்கிறாரு. இனி கூட யார் மாட்ட போறாங்கன்னே தெரியல.
அட ஆமா தம்பி, பின்ன இருக்காதா? கண்ணு வைக்க நேரத்துல பார்த்தா திருநெல்வேலி, காஞ்சிபுரம், திடீர்னு பார்த்தா கோவையில ஒரு அம்மா கூட்டத்துல எழுந்துச்சு கத்துறாங்க. இது எப்படி சமாளிக்கிறதே தெரியல. மாவட்ட செயலாளர்கள்லாம் என்னதையா பண்றீங்க, கவுன்சிலர்கள்லாம் இவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசியிருக்காரு. கவுன்சிலர்களும் ஒழுங்கா வேலை பார்க்கணும், இல்லைன்னா நான் உங்களையும் தூக்கிடுவேன்னு சொல்லி அவங்களையும் பயங்கரமா வந்து எச்சரிச்சிருக்காரு. அது வந்து நம்ம சின்னவர் சேப்பாக்கம் சேகுவேரா இருக்காரு இல்லையா, அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரா தம்பி.
அவரானா செயலாளர் இல்லையேக்கா?
அதுதான் ட்விஸ்ட். அவர் மாசே கிடையாது, ஆனா அவர் வந்து அங்க இருக்காரு, அதுவும் முதல் வரிசையில உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஒருவேளை ஃபியூச்சர்ல வரப்போகக்கூடிய பதவிகளுக்கு இப்போல இருந்தே வந்து இந்த ட்ரைனிங்லாம் எடுப்பாங்கல்ல, ட்ரைனிங் செஷன் அந்த மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்லி பேசிக்கிறாங்க தம்பி.
என்னாச்சு சனா, தலை சுத்துதா?
சரிக்கா, சூரிய கட்சி அப்டேட் ஓகே. அன்னைக்கே இலக்கட்சி ஒரு மீட்டிங் போட்டாங்களே, அதில் என்னாச்சு?
பாரு தம்பி, எல்லா விஷயத்தையும் அப்படியே தேடி கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். அக்காவும் அப்படியே போய் விசாரணை போட்டு வந்தேன். இலக்கட்சியில வந்து எப்பவுமே இந்த மாதிரி வந்து அவசர அவசரமா ஆலோசனை கூடி நடக்கும்போது வந்து முக்கியமா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர போறாங்களாமே, இவங்க ரெண்டு பேரும் சேர போறாங்களாமே அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருப்பாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
ஆனா இந்த நட என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர் பேச்சையுமே யாருமே பேசலையா தம்பி. வந்தாங்களா, தலைவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டாங்களா, தலைவர் சொன்ன மாதிரி கடுமையா உழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டாங்களாம். யாராச்சும் வந்து சின்ன மம்மி பத்தியும் தேனிக்காரரை பத்தியும் பேசுவாங்கன்னு சொல்லி ஒரு சில பேர் எதிர்பார்த்திருக்காங்க. கடைசியில ஒருத்தர் பேசியிருக்காரு. அவரும் பார்த்தோம் அப்படின்னா கண்ணா பின்னான்னு வந்து அவர் ஒரு தலைவரா, அவர் இதுவா, அவர் இதுவான்னு பேசிட்டு நம்ம தலைவர் வந்து சேலத்துக்காரர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டாராம்.
அப்ப இனிமே அந்த பேச்சுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி சொல்றீங்க.
நான் மட்டும் சொல்லல, அந்த கூட்டத்திலே வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஊடகத்துல எல்லாம் வந்து அந்த சின்ன மாமியும் தேனிக்காரரும் நம்ம கூட இணைய போறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேச்செல்லாம் அடிபடுது. அது எதுவுமே கிடையாது. நம்ம தலைவர் வந்து ரொம்ப சிறப்பா செயல்படுறாரு, அவரோட தலைமையை வந்து நம்ம முழுமையா ஏற்றுக்கிறோம் அப்படிங்கறத வந்து ரொம்ப தீர்க்கமாவே வந்து எல்லார் முன்னாடியும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தலைமையானவர் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிளானை வேற சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அந்த மாமியார் மருமக சண்டையெல்லாம் நடக்கும் தெரியுமா, அம்மா வேணாம் புள்ள வேணும் அந்த கதையா. தலைமையெல்லாம் வேண்டாம், சின்ன மம்மியும் வேண்டாம், தேனிக்காரரும் வேண்டாம். ஆனா அவங்களுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க பாத்தியா அடிமட்டத்துல, அவங்க எல்லாரும் நம்ம கிட்ட வந்தாங்க, இலக்கட்சிக்கு தேடி வந்தாங்க அப்படின்னா எந்த மறுப்பும் சொல்லாம அவங்கள அன்பா அரவணைச்சு அப்படியே எடுத்துக்கணும்னு சொல்லி தலைமையானவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு தம்பி.
பழைய வெள்ளையத்தேவா, பாஞ்சாலங்குறிச்சியில் வெள்ளையனா மெச்சினேன் வீராங்கனா மெச்சினேன்.
அதெல்லாம் நமக்கு எப்படி தம்பி தெரியும்? போக போக ஏதாவது தெரியும், ஏதாவது பதவி கொடுக்குறாங்களா இல்ல வேற சில ஐட்டங்கள் ஏதாவது கொடுத்து சரி பண்றாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா வந்து உள்ளாட்சி தேர்தல் சீக்கிரமே வருது, அதுக்குள்ள வேலையெல்லாம் வந்து பயங்கரமா பண்ணிடுங்க, முடிஞ்சா இவங்க எல்லாரையும் உள்ள சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காராம். இந்த உள்ளாட்சி தேர்தலில் நம்ம ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து பயங்கரமா வந்து ஜெயிக்க முடியும். பயங்கரமா வந்து ஓகே, பயங்கரமா வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாம அந்த கூட்டணி விஷயங்கள் எல்லாம் பத்தி தேவையில்லாம யாரும் வாய விடாதீங்க, கூட்டணி நான் தான் முடிவு பண்ணுவேன், அது சூப்பர் கூட்டணியா இருக்கும், அதை பத்தி யாரும் கவலைப்படாதீங்க, உங்க வேலையெல்லாம் வேலை பார்க்கறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்க எல்லார்கிட்டையும் சொல்லி அனுப்பிச்சிருக்காராம்.
இப்போ சேலத்துக்காரர் 2.0 பார்க்கலாங்கிற மாதிரி சொல்றீங்க.
எல்லாரும் வேர்ஷன் 2.0 போயிட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
என்ன நின்னுட்டு இருக்க? உன்னை நீ பட போற முட்டாள்தனம் பார்க்க தான் நிக்கிறேன்.
நான் தான் அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.